என்ன தலைவரே, யோசனை கொஞ்சம் பலமா.
யோசனை பண்ணுறதுக்கு நாட்டுக்கு நம்ம நல்லதாக பண்ண போகிறோம். நம்ம நல்லதாக பண்ண போகிறோன்னு.
நல்லதா? ஏன் தலைவரே, இந்த நல்லதுங்கிறது நம்ம டிசைன்லயே கிடையாது.
ஆமாம், என் தங்கச்சி வீட்டு நிலவரம்லாம் இப்போ எப்படி இருக்கு?
நிலவரம் ரொம்ப கலவரமாக தான் இருக்குது தலைவரே. அவன் பாடி கிடச்சிருந்தா கூட ஒரு நாள் அவனுக்கு மாலையை போட்டு அழுது முடிச்சிருப்பாங்க. அவன் பாடியும் கிடைக்கல. ஆளை தேடி தேடி டயர்டாகி சோறு தண்ணி இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க தலைவரே. ஊரில் இருக்கிற சொந்தக்காரன்லாம் ஒவ்வொருத்தனா போய் துக்கம் விசாரிச்சுட்டு இருக்கான். ஆமாம் தலைவரே, நீங்கள் போகல?
எனக்கு இன்னொரு சம்பவம் இருக்கு. அதை முடிச்சுட்டு போய் தூக்கத்தை தூக்கலாக விசாரிப்போம்.
அப்படி என்ன சம்பவம் தலைவரே?
இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சானே ஒரு தானாவதி, அவளுக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல?
ஆமாம், அந்த பொண்ணு பேர் கூட கவிதா. இந்த மில்லுக்கு வேலைக்கு போயிட்டு டெய்லி வருமே. இந்த டைம் கூட அந்த பொண்ணு வர்ற டைம் ஆச்சு தலைவரே.
கரெக்டாக சொன்னேன். அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம்.
தலைவரே, அது ரொம்ப யதார்த்தமான பொண்ணாச்சே. உங்களை பார்க்கும்போதெல்லாம் கூட மாமா மாமா நல்லா பேசுமே.
இந்த மதியை பார்த்து மாமா மாமான்னு கூப்பிட்டா அவளை மசக்கி ஆக்குறது எனது கடமை அல்லவா?
தலைவா, உங்களுக்கு எந்த சென்டிமெண்ட்டுமே கிடையாதா?
சென்டில் பண்ணிட்டு பார்க்குற அளவுக்கு நான் என்ன ஹீரோவாடா? வில்லன்டா. ஒன்லி செட்டில்மெண்ட் தான். கவிதா கண்ணு, எங்க மில்லுக்கு போயிட்டு வர்றியா?
ஆமாம் மாமா, வேலைக்கு தான் போயிட்டு வரேன்.
ஆமாம், அப்படியே நான் வீட்டுக்கு தான் போகிறேன். அப்படியே உன்னை பொண்ணை வீட்டில் இறக்கி விட்டு போயிடுவேன்ல.
அப்படியா? ஆமாம், நீங்கள் கிளம்பிட்டீங்களா? இல்லை இன்னும் லேட் ஆகுமோ?
அவ்வளோதாம்மா, கிளம்பி போகலாம். இல்லை இல்லை, உடனே கிளம்பிடலாம். அந்த மோட்டர் ரூமில் சாவி இருக்குது, போய் எடுத்துகிட்டு வர்றியாம்மா? ஆணியில் மாட்டியிருக்கு.
ஆ சரி மாமா, சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆ,
தலைவரே, சிகரெட்டு ரொம்ப புகையுது.
அனுப்பிச்சிருவோம். நீ போடா.
மாமா, நீ ஏன் மாமா உள்ள வந்த? என் கையை ஏன் பிடிக்கிற? மாமா, இது தப்பு. மாமா, சொன்னா கேளு. மாமா, வலிக்குது மாமா, என்னை விடு.
ஒரே நிமிஷம்மா, அப்படியே கொஞ்ச நேரம் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாமா?
மாமா, சொன்னா கேளு மாமா, இது தப்பு.
அவ்வளோ அவ்வளோ, அஞ்சே அஞ்சு நிமிஷம்மா.
மாமா வேணாம் மாமா, மாமா வலிக்குது மாமா.
அட ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
மாமா மாமா மாமா, ஆ ஆ ஆ மாமா.
விடுமா, அவ்வளோ.